சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். உங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் என்ன செஞ்சு காட்ட போகிறோம்னா, அது ஒண்டியில் ஏற்றம் இறக்கத்தில் எப்படி சுருள் குத்து முறை பாடத்தை நம்ம செய்கிறதுன்ற உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம். தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி பெறுங்க, பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். இப்போ வந்து உங்களுக்கு நாங்கள் அதாவது ஒண்டியில் வந்து உங்களுக்கு நிறைய ஒண்டி பாடத்தில் பயிற்சி முறை பாடம் வந்து நிறைய போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்து பயிற்சி பண்ணிருப்பீங்கன்ற நான் நம்புகிறேன். உங்களுக்கு வந்து இப்போ ஒண்டியில் எப்படி நம்ம சுருள் குத்து அந்த பாடமுறையை எப்படி நம்ம செய்கிறதுன்றத உங்களுக்கு செயல்முறையோட நான் செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அதை பாருங்கள். இப்போ நம்ம ஒண்டியில் நிற்கிறோம். ஒண்டியில் நிற்கும் போது நம்ம பாருங்கள், இது ஒண்டி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். இங்கே பாருங்கள், பகில் திரும்ப எடுத்து பாருங்கள் ஏறணும் ஒண்டியில். திரும்ப ஒண்டியில் காலை இறக்கி திரும்ப பகில் மடித்து திரும்ப பகிலில் நம்ம ஒண்டியில் இது போல் நம்ம இறங்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ரெண்டு முறை நம்ம வந்து பகில் போடுவோம். இங்கே ஆரம்பத்துலேயும் ஒரு பகில் போடுவோம், கடைசியிலையும் ஒரு பகில் போட்டு நம்ம செய்வோம். அந்த பாடமுறை திரும்ப நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள். இங்கே பாருங்கள், பகில் மடித்து இது நம்ம வரணும். இது வந்து சுருள் குத்து பாடத்தில் நல்லா அழகாக இருக்கும். இதை நம்ம கண்டினியூஸாக பழக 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 தான் நமக்கு ஒரு நல்லா இந்த சுற்றில் ஒரு வீரியம் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பகல் திரும்பி 1 2, அதாவது முன் மடக்கில் நம்ம மறிக்கணும். திரும்ப காலை இறக்கி இதை பாருங்க, பகலில் மடித்து திரும்ப மறியல, திரும்ப வாரில் இறங்கி 1 2. இதை நான் ஒரு முறை அந்தரில் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அதாவது பெரலில் பாருங்கள், பகல் அந்தர் 1 2, காலை இறக்கி பகல் மடித்து நம்ம இறங்கணும். இந்த பாடம் நம்ம வந்து கண்டினியூஸாக செய்யும்போது அழகாக இருக்கும். அங்கே பாருங்கள், இது நம்ம நல்லா நம்ம வந்து பயிற்சி பண்ணலாம். பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண தான் நமக்கு வந்து அந்த பாடமுறையில் வந்து நல்லா புரியும். எதுக்காக நம்ம சொல்கிற இந்த ஒண்டியில் வந்து நம்ம நல்லா பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண தான் புரியும். இதை நம்ம நாலுலேயும் செய்யலாம். அங்கே பாருங்கள், நாலில் பாருங்கள் பகல் இப்போ நம்ம போடுறோம். இப்போ பாருங்கள், திரும்ப இங்கே பாருங்கள், திரும்ப பகல் மடித்து திரும்ப ஒண்டியில் நம்ம இப்படி இறங்கணும். இதை நம்ம நாலுலேயும் பயிற்சியாக பண்ணலாம், ஒண்டிலையும் பழகலாம். அந்த நாலுலேயும் நம்ம ஒண்டிலையும் பழகும்போது என்னென்னு கேட்டீங்கன்னா, இங்கே பாருங்கள், நாலில் பாருங்கள் பகல் வந்துட்டோம். இங்கே பாருங்க, திரும்ப இந்தாண்ட போட்டு திரும்ப இங்கே ஒரு பகல் மடித்து காலை இறக்கி இதை பாருங்க நம்ம செய்யலாம். நமக்கு பயிற்சி முறைப்பாடை வந்து நமக்கு நல்லா புரிகிற அளவுக்கு நம்ம பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண தான் வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் இது தொடர்ந்து நீங்கள் வந்து அந்த பயிற்சி முறை பாடத்தை வந்து பயிற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நாங்கள் நிறையா வீடியோஸ் வந்து போடுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயிற்சி முறை பாடம் வந்து நாங்கள் நிறைய போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து தொடர்ந்து அதை பயிற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நாங்கள் போகிற வீடியோ எல்லாமே வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். அதை குறுவழி கல்வி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. அதோடு நம்ம வந்து கமெண்டில் வந்து நிறைய பேர் வந்து நம்ம ஏற்கனவே விட்ட வீடியோவை திரும்ப செஞ்சு காட்டுங்க அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக செஞ்சு காட்டலாம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 150 வீடியோ கிட்ட விட்டுருக்குறோம். அப்போ விட்டுருக்கும்போது திரும்ப நம்ம ஃபஸ்ட்லேருந்து வரணும்னா கண்டிப்பாக நம்ம மற்ற வீடியோக்களை நம்ம வந்து பதிவிட முடியாது. திரும்ப நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் உள்ளே போய்ட்டு எங்களோட சேனலில் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள வீடியோ நிறைய இருக்குது. நீங்கள் தொடர்ந்து அதை பார்த்து பயிற்சி பண்ணாலே, நான் ஏற்கனவே சொன்னது போல் நான் போட்டுக்கிற வீடியோவை நீங்கள் பயிற்சி பண்ணாலே கண்டிப்பாக நீங்களும் ஒரு ஆசிரியராக இந்த உலகத்தில் நீங்கள் வந்து வளம் வரலாம். அதனால் தொடர்ந்து பயிற்சி பெறுங்க. உங்களுடைய பலத்தை வளர்த்துக்குங்க. நம்ம இந்த வீடியோ வந்து எதுக்காகனா, இப்போ நம்ம இந்த கொரோனா காலகட்டத்திலையும் நம்ம வந்து இந்த எவ்வளோ கஷ்டங்கள் நமக்கு இருக்கும், கண்டிப்பாக எவ்வளோ கஷ்டங்கள் நம்ம வந்து அனுபவித்தோம். இன்னும் நம்ம சொல்லப்போனால் இந்தமாரி கொரோனா காலகட்டத்தில் வந்து பார்த்தா நம்மள மாரி எங்களை மாரி கலைஞர்கள் தான் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டாங்க. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா கலைஞர்கள்லாம் நான் மட்டும் கிடையாது, கண்டிப்பாக நாட்டுப்புற கலைஞர்கள் வந்து நிறையா நாட்டுப்புற கலைஞர்கள் வந்து ரொம்ப அந்த கொரோனா காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. அதனால் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் நம்மளோட கஷ்டங்களை மறைக்க நம்ம தமிழ் மக்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்லி நம்ம அடுத்த ஆண்டு இன்னும் நம்ம வளமோட நலமோடு வாழ ஆண்டவன்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து இந்த இனிய தீபாவளியை நம்ம இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட வேண்டும், கொண்டாடுங்க அப்படின்ற உங்களுக்கு ஒரு வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கின்னு அடுத்த ஒரு புது விதமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.